Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பழனி மேலே உள்ள பாசத்துலையும் அக்கறையிலையும் அப்பத்தா சொல் பேச்சை மீற முடியாமல் பாண்டியன் வேற வழி இல்லாமல் பழனியை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னது மட்டும் இல்லாமல், பழனி இனி உன் அண்ணன்க எங்கே இருக்கிறாங்களோ அதுதான் உன் குடும்பம், கடைப்பக்கம் கூட நீ வந்துடாத, இனி இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, உன் அண்ணன்க உன் அம்மான்னு அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த வீட்லேயே நல்லா இருக்க வழியை பாரு, இனி எங்கள் ஞாபகமும் உனக்கு வர வேண்டாம், எங்களை பற்றி நீ யோசிக்கவும் வேண்டாம் அப்படின்னு பாண்டியன் வேற வழி இல்லாமல் இப்படியெல்லாம் பேசுகிற ஒரு நிலைமைக்கு அப்பத்தா கொண்டு வந்ததால் இங்கே பழனியை திட்டுற மாதிரி திட்டி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பும்போது அங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனி அவன் வீட்டுக்கு தான் போகிறான், யாரும் பின்னாடியே போய் வழி அனுப்ப வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாரு. வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயுமே நல்லபடியாக பேசிட்டு பழனி மச்சான் இப்படி சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு தலை குனிஞ்சு அழுதுகிட்டே அங்கே வீட்டை விட்டு வெளியேறாரு. இதை பார்த்துட்டு இங்கே மீனாவாக இருக்கட்டும் ராஜின்னு யாராலையுமே தாங்கிக்க முடியல. இங்கே ராஜி சொல்கிறாங்க, என் அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் வீட்டில் எப்பயுமே கோவப்பட்டுட்டு இருப்பாங்க, அந்த வீட்டில் யாரும் சந்தோஷமாகவும் இல்லை நிம்மதியாகவும் இல்லை. கண்டிப்பாக அந்த வீட்டில் இங்கே வந்து பழனி சித்தப்பாவால் இங்கேருந்து சந்தோஷம் மாறி அங்கே அவரால் சந்தோஷமாக இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே பாண்டியன் மாமா எதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்தாங்க? இத்தனை நாள் தான் பசங்க மாதிரி தான் உன்னையும் பார்த்துட்ருக்கேன் பழனி, உனக்காக நான் எல்லாத்தையும் செய்வேன், உனக்குன்னு நானே நின்று கல்யாண ஏற்பாடெல்லாம் சீக்கிரமாக செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு இருந்த மாமா இப்படி ஒரே நாளையில் மனசு மாறிட்டாரே, கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிருக்கு, என்னன்னு தெரியல, ஆனாலும் பழனி சித்தப்பா இப்படி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாரே அப்படின்னு ஒரு பக்கம் ராஜி ரொம்பவே யோசிக்கிறாங்க, மனசு வேதனையில் இருக்காங்க. இங்கே கதிருக்கு பாண்டியனை பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது. உடனே கதிர் ரொம்பவே கோவமாக கோமதி கிட்ட கேட்குறாங்க, அம்மா என்னம்மா இது, நாங்கள் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கோம், அதை கூட அப்பா புரிஞ்சுக்கிட்டு எங்களை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லலை, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலை, ஆனால் மாமா எந்த தப்புமே செய்யலையேம்மா, அவருக்கு ஒரு கல்யாண ஏற்பாடு செஞ்சீங்க, அது என்னவோ நின்று போச்சு, அதுக்கு பழனி மாமா என்னம்மா செய்வார், அவர் எதுக்குமா வீட்டை விட்டு அப்பா வெளியில் அனுப்பணும், எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. பழனி மாமாவுக்கு அவங்க அண்ணன் வீட்டுக்கு போக கொஞ்சம் கூட பிடிக்கல, அப்படி இருந்தாலும் அங்கே போக முடியாது, இதுதான் என் வீடுன்னு மாமா எவ்வளவோ எடுத்து சொல்லி அதை கூட கேட்காம திட்டி இப்படி அனுப்புகிறாரேம்மா. பழனி மாமா நம்ம குடும்பத்துக்குன்னு எவ்வளோ வேலை செஞ்சுருக்காரு, ஏன் கடையில் நின்று அங்கே வேலை செய்ய சம்பளமாக வாங்கினாரு, வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு தேவையானதெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாரு. அவங்க அண்ணன்களை பற்றி இங்கே இருக்கும்போது யோசிச்சது கூட இல்லைம்மா, அவங்க அண்ணனை எதிர்த்து நம்ம குடும்பத்துக்காக தானம்மா சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாரு, அவரை இப்படிலாம் பேச அப்பாவுக்கு எப்படிம்மா மனசு வருது, வர வர அப்பா நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லைம்மா, சீக்கிரமாகவே பாருங்க எங்களையும் இப்படி தான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போறாரு, அப்பையும் இப்படியே நீங்கள் அமைதியாக அழுதுட்டு இருங்கம்மா, யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசிடாதீங்க, என்னதான் நடக்குதுன்னு புரியல அப்படின்னு கதிர் ரொம்பவே கோவமாக கோமதியை திட்டிட்டு போறாரு. பழனி வீட்டை விட்டு போனதை தாங்க முடியாத இங்கே பாண்டியனை உடனே கடைக்கு கிளம்பி போக கண் கலங்கிக்கிட்டே செந்திலும் பின்னாடியே கிளம்பி போயிடுறாரு. அங்கே எங்கே போகன்னு தெரியாம வெளியில வந்த பழனி, என் அண்ணன்க தான் என்னை புரிஞ்சுக்கலன்னு பார்த்தா இத்தனை வருஷமா என்னை மகனா நினச்சிட்டு இருந்த என் மச்சானும் என்னை புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாரே, எனக்குன்னு எங்கே வீடு இருக்குது? இத்தனை நாள் என் அக்காவும் என் அக்கா பசங்களும் தான் என் சொந்தம், இதுதான் என் வீடுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்படி நடக்கும், என்னை வெளியில் போக சொல்வார், திரும்பி இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது, எங்களை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, கடைப்பக்கம் வந்துடாதுன்னு திட்டி அனுப்புவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு கண் கலங்கிக்கிட்டே அங்கே வெளியில் வந்து நிற்கிறாரு பழனி. அந்த சமயம் இது எல்லாத்தையுமே பார்த்துடுறாங்க அப்பத்தா. உடனே அப்பத்தாவும் பழனி என்னடா அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை மச்சான் என்ன வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தாவுக்கு புரியுது, நாம மாப்பிள்ளை கிட்ட பேச போய் தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காரு. எப்படியோ நம்ம பையன் பழனி நம்ம வீட்டுக்கு வந்து அவனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே அப்பத்தாவும் உடனே, வா பழனி, இது உன் வீடு தானே, நீ மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரணும்னு நான் மட்டும் இல்லை உன் அண்ணன்களும் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு இந்த அம்மாவுக்கு மட்டும் ஆசை இருக்காதா? நீ ஏன்டா அங்கே நிற்கிற, இங்கே வா, நடந்தது எல்லாமே நல்லதுக்கு தான் நீ நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்ல, வேண்டாம், எனக்கு அங்கே வர கொஞ்சம் கூட பிடிக்கல, அங்கே இருக்கிற எல்லாருமே பணத்து மேலே ஆசை உள்ளவங்க, யாருடைய மனசையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் மச்சான் வீட்டில் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா அப்படின்னு பழனி அழுதுகிட்டே இருக்கும்போது அங்கேருந்த அப்பத்தாவும் பழனியை உடனே கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. முத்துவேலோட வீட்டுக்கு பழனி பையோட வந்து நிற்கிறத பார்த்துட்டு சக்திவேல், பழனி, குமரவேல்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சக்திவேல் நினைக்கிறாரு, இதென்ன இந்த பழனி இப்படி பையோட வந்து நிற்பான்னு நான் நினைக்கலையே, என் அம்மா நேற்று தான் சொன்னாங்க, இங்கே வந்து அவன் வந்துட்டானா அவனுக்கு சொத்தெல்லாம் எழுதி வச்சு சீக்கிரமாகவே இங்கே நம்ம பழனிக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு, அதுக்குள்ளே இவன் வீட்டுக்கு வந்திருக்கான், என்ன நடந்ததுன்னு புரியலையே அப்படின்னு சொல்ல உடனே இங்கே முத்துவேல் சொல்கிறாரு, பரவாயில்ல, இப்பயாவது மனசு மாறி எங்கள் மேலே உள்ள பாசத்தில் இங்கே வந்தியேடா பழனி, அதுவே போதும்னு சொல்ல, நான் ஒன்றும் யார் மேலே உள்ள பாசத்துலையும் இங்கே வரல, எல்லாரும் நடிக்காதீங்க, நான் அங்கே மச்சான் கூட அக்கா வீட்டில் இருக்கிறது பிடிக்காம நீங்கள் மச்சானுக்கு என்ன பிரச்சனை செஞ்சீங்கன்னு தெரியல, மச்சான் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாரு, இத்தனை நாள் எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச அக்கா அவ்வளோ அழுதுட்டுருக்காங்க, என்னன்னே எனக்கு ஒன்றுமே புரியல, இங்கே வர எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமும் இல்லை, அம்மா கூப்பிட்டாங்களேன்னு தான் நான் வீட்டுக்குள்ளே வந்தேன் அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாரு பழனி. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் நீ என் சொந்த தம்பி, உனக்கு நான் செய்கிறது எல்லாத்தையும் அந்த பாண்டியனால் செய்ய முடியுமா? பாண்டியன் தன்னுடைய பையனுக்கு தன் எல்லா சொத்தையும் எழுதி வைப்பான், ஆனால் நீ யாரோ தானே நினைப்பான். என்னதான் கோமதியோட தம்பியாவே இருந்தாலும் அங்கே வேலை பார்க்க மட்டும்தான் உனக்கு உரிமை இருக்குது, மற்றபடி அங்கே எந்த சொத்தும் கிடைக்காது, எந்த பணமும் கிடைக்காது. நீ இங்கே வந்தது தான் சரி, 3 பங்கா சொத்தை பிரித்து உன் பேரில் உனக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் எழுதி வச்சு அந்த பாண்டியன் நினச்சதை விட உனக்கு நல்ல ஆடம்பரமாக கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது என் கையில் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல பழனி அழுதுகிட்டே சொல்கிறாரு, அதெல்லாம் சரிதான், மச்சான் எனக்கு சொத்தை எழுதி வைக்க மாட்டார், நான் அந்த கடையில் வேலை பார்த்தா பணம் கொடுக்க மாட்டார், ஆனால் அந்த வீட்டில் நான் நிம்மதியாகவும் என் எல்லாரு கூடயும் சந்தோஷமாகவும் இருந்தேன், அந்த சந்தோஷமும் நிம்மதியும் பணம் இருக்கிற நம்ம வீட்டில் இருக்காதே, அதனால தான் இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் என்னை மச்சான் இப்படி வெளியில் அனுப்பிட்டாரு, எனக்கு இங்கேயும் இருக்க பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது உடனே குமரவேல் சொல்கிறாரு, அதான் வந்துட்டீங்கல்ல சித்தப்பா, இனி இங்கேயே இருங்க, நீங்கள் எப்பயும் போல் மில்லுக்கு போங்க, அப்பா கூடயே இருங்க, உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்வாங்க, சீக்கிரமாக உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, டேய் குமார், உனக்கே உங்கள் அப்பாவால் கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, இதில் என்னை பற்றி எங்கன்னா யோசிக்க போகிறாரா? அதெல்லாம் எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். எனக்கு போக இடம் இல்லைன்னு நினச்சி எங்கள் அம்மா இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக நிம்மதி இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன். இப்போ நான் சொல்கிறேன், என் சொத்தையும் என் பங்கையும் பிரித்து கொடுங்க. நான் எங்கேயாவது போய் எனக்கு முடிஞ்ச வேலையை செஞ்சு நான் பார்த்துக்கிறேன். என் வாழ்க்கையை நானே நடத்திக்கிறேன். உங்கள் கூட இருந்து இங்கே அம்மாவும் அண்ணிங்களும் இந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி கண் கலங்கி அவமானப்பட்டு நிற்க நான் விரும்பலை. எனக்கு சேர வேண்டிய சொத்தை எழுதி வைங்க, அதுவே போதும். மற்றபடி நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவும் வேண்டாம். ஆடம்பரமாக பெரிய வசதியான பொண்ணை பார்த்து நீங்கள் எனக்கு எந்த விதத்துலையும் என் வாழ்க்கையை ஒன்று சேர்க்கவும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேனே. ஆனால் எனக்கு சேர வேண்டிய சொத்து எனக்கு வந்தாகணும். இனியும் உங்களை அண்ணன்களாக நினச்சி பாசமாக கூட இருந்தாலும் நீங்கள் என்னை தம்பியாக பார்க்க மாட்டீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது தான் அப்பத்தா சொல்கிறாங்க, நான் தான் கோமதியோட வீட்டுக்காரர்கிட்ட நேற்று பேசி புரிய வச்சு பழனியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்க, நாங்கள் பழனியை நல்லா பார்த்துக்கிறோம், அவன் எங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் சீக்கிரமாக அவனுக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லி புரிய வச்சேன். இதனால் பாண்டியன் மேலே எந்த தப்புமே இல்லை. அவர் உன்னை வெளியில் அனுப்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாருன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் எனக்காகவும் என் பேச்சை மீறக்கூடாதுன்றதுக்காகவும் தான் வேறு வழி இல்லாமல் உன்னை எங்கள் வீட்டுக்கு அனுப்பியிருக்காரு பழனி. அதை புரிஞ்சுக்கோ. அதெல்லாம் தெரியாமல் நீ இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லாத. அம்மாவுக்காகவாது நீ உன் அண்ணன் கூட இருந்து நல்ல ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். உனக்குன்னு கல்யாணம் ஆகணும். மற்றவங்க மாதிரியே உன் வாழ்க்கையில் நீயும் எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும்ப்பா. நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அப்பத்தா அழுகும்போது தான் அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியுது, இது எல்லாத்துக்கும் காரணம் அப்பத்தா தான். அப்பத்தா பாண்டியன் கிட்ட பேச போய் தான் பாண்டியன் இப்படி ஒரு முடிவெடுத்து பழனியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாரு அப்படின்றது அங்கே முத்துவேல் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. இதை கேட்ட பழனி கண் கலங்கிக்கிட்டே, என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் போய் மச்சாங்கிட்ட பேசுனீங்களா? அதானே பார்த்தேன், இன்னும் எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு மறுபடியும் நானே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீயும் என் பையன்தான் அப்படின்னு எனக்காக எல்லா பிரச்சனையும் மறந்துட்டு எனக்காக சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்த மச்சான் இப்படி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாரேன்னு மச்சான் மேலே எனக்கு கோபம் இருந்தது. ஆனால் உங்களுக்காகவும் உங்கள் பேச்சை மீறக்கூடாதுன்றதுக்காகவும் தான் இப்படி செஞ்சுருக்காரா? ஏம்மா இப்படி செஞ்சீங்க? இந்த வீட்டில் நான் நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது என்றைக்கும் நடக்காது. என் அண்ணன்களோட குணம் எனக்கு பிடிக்காது. அவங்களுக்கு பணம் தான் முக்கியம். அதுவும் சொத்தை என் பேரில் முத்துவேல் அண்ணன் எழுதி வைக்கிறேன்னு சொன்ன உடனே சக்திவேல் அண்ணன் முழிக்கிறத பாத்தியா? எங்கே எல்லா சொத்தும் எனக்கு வந்துருமோ அப்படின்னு சின்ன அண்ணன் முழிக்கிறாரு. இதில் நான் ஏமா இங்கே இருக்கணும்? எனக்கு என் சொத்தை கொடுங்க, நான் போய் தனியாக கடையை ஆரம்பிச்சுக்கிறேன், நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன். யாருடைய நிழல்லையும் வாழ வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை, யார் மூலமாகவும் எனக்கு கல்யாணம் நடக்கவும் வேண்டாம். என்னைக்கா இருந்தாலும் மச்சான் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எல்லார் முன்னாடியும் நானும் தலை நிமிர்ந்து வாழணும். எனக்கு சேர வேண்டியதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் நிம்மதியாக இங்கேருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் சொல்கிறாரு. என்ன ஆனாலும் என் அண்ணன்களோட இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நான் இங்கே வரணும், மச்சான் அவமானப்பட்டு நிற்கணுன்றதுக்காக தானே அண்ணனும் அப்பா அம்மாவும் இப்படிலாம் நீங்கள் திட்டம் போட்டு செஞ்சுருக்கீங்க. உங்கள் யாருக்காகவும் நான் இந்த வீட்டில் இருக்க முடியாது. நான் இப்போவே இங்கேருந்து கிளம்பி போகிறேன். என் மச்சான் வீடை விட, என் மச்சான் பசங்களை விட நீங்கள் யாரும் எனக்கு முக்கியமே இல்லை. எனக்கு ஒரு கல்யாணம் ஆகலைனாலும் பரவாயில்ல, எனக்கு என் சந்தோஷமும் நிம்மதியும் தான் முக்கியம். இந்த வீட்டில் இருந்தால் எனக்கு சந்தோஷம் கிடைக்காது. ஏன் அண்ணன் அண்ணிகளே அப்படி தானே இங்கே கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. எனக்கு இந்த மனவேதனை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் எடுத்துக்கோங்க, அதுக்குள்ளே எனக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் நீங்கள் எழுதி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் தனியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் இருக்க பிடிக்காம இங்கே பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு பழனி. பழனி இப்படி ஒரு முடிவெடுப்பாருன்னு எதிர்பார்க்காத அப்பத்தா, நான் இப்படி தெரிஞ்சிருந்தா பழனி நீ உன் மச்சான் வீட்டிலேயே இருந்துக்கோன்னு நான் இருந்திருப்பேனே. ஆனால் நீயும் நம்ம வீட்டில் வந்து சந்தோஷமாக இருப்ப, உங்கள் அண்ணனுங்க உனக்கு நல்ல இடத்துல பொண்ணு பார்ப்பாங்க, கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு நினச்சி தான் உன்னை இந்த வீட்டுக்கு வர வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீ என்னடானா அண்ணனுங்க கூட இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி கிளம்புறியேப்பா. நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நினச்சேன். உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் நிம்மதியாக கண்ண மூடிடுவேன்னு பார்த்தேனே. ஆனால் நீ இப்படி வீட்டை விட்டு மறுபடியும் எங்கேயோ போகிறேன்னு சொல்கிறியே, நீ எங்கே போவ? உன்கிட்ட பணமும் இல்லை, நீ எப்படி வந்து வாழ்க்கையை நடத்துவப்பா அப்படின்னு சொல்ல, என்னை பற்றி யாரும் யோசிக்காதீங்க. என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு என் மச்சான் நினைக்கல. அதுக்கு காரணமாக இருந்தது நீங்கள் எல்லாரும் தான். அப்படி இருக்கும்போது உங்கள் கூட நான் இருந்தால் எனக்கு அது சரிப்பட்டு வராது. நான் 2 நாளையில் வருவேன். எனக்கு தேவையான என் பங்கை பிரித்து கொடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அண்ணன்கன் கூட பார்க்காம என்னோடைய சொத்தை எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு முத்துவேலையும் சக்திவேலையும் பார்த்து முறைச்சிக்கிட்டே ரொம்ப கோவமாக திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதை எதையுமே எதிர்பார்க்காத அப்பத்தா ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு சொல்கிறது, எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு தெரியல. பேசாமல் பழனி அங்கே பாண்டியன் வீட்டிலேயே நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருப்பானே, நான் இங்கே வர வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் அவனும் இங்கே நான் இருக்க மாட்டேன்ட்டு கிளம்பிட்டான். இப்போ என் பையன் நிலமை என்ன ஆகும்னு தெரியலையே அப்படின்னு ஒரு பக்கம் அப்பத்தா அழுகுறாங்க. இங்கே உடனே முத்துவேலும், பார்த்தீங்களாமா இந்த பழனி நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கூட சந்தோஷமாக இருப்பான்னு பார்த்தா நீங்கள் சொன்ன உடனே பாண்டியன் குடும்பம் தான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு பாண்டியன் குடும்பமும் வேண்டாம் அண்ணன் குடும்பமும் வேண்டான்னு ஏதோ என் வீட்டில் இருந்தால் நிம்மதி இருக்காதான் அவன் பாட்டுக்கு கிளம்பி போகிறான். இதெல்லாம் சொத்து வேற அவனுக்கு வேணுமா? சொத்தை மட்டும் பிரித்து கொடுக்கணுமா, ஆனால் அண்ணன்க வேண்டாமா? எப்படி இருக்கான் பாருங்க இந்த பழனி அப்படின்னு சொல்லி முத்துவேல் திட்டிட்டு இருக்க உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அண்ணன் வேண்டாண்ணே, இவனுக்கெல்லாம் எதுக்கு சொத்தை எழுதி கொடுக்கணும்? இவன் நம்ம குடும்பத்தை பற்றி அக்கறையே இல்லாமல் இருக்கான். நம்ம குடும்பத்தில் இருந்தால் இவனுக்கு சந்தோஷம் இருக்காதான். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருக்க மாட்டானா, நீங்கள் சொன்ன மாதிரி இவனுக்கு சொத்தெல்லாம் தரணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பார்த்துக்கலானே. இவன் எங்கே போனாலும் இங்கே தான் திரும்பி வந்தாகணும். பழனிக்கு இப்போ போகிறதுக்கு இடம் இல்லை. அந்த பாண்டியனும் பழனியை வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக சேர்க்க மாட்டான். கடப்பக்கமும் போக முடியாது. மறுபடியும் சாப்பாடு இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் நம்ம வீடை தேடி தானே வருவான் அப்படின்னு சொல்லி முத்துவேலும் இங்கே சக்திவேல் முத்துவேல் கிட்ட சொல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாமல் அப்பத்தா பழனியோட நிலமையை நினச்சி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. என் பையன் இப்போ பாண்டியன் வீட்டுக்கும் போக முடியாமல் இங்கே தன்னுடைய அண்ணன்க வீட்டுக்கும் வரமாட்டேன்னு பிடிவாதத்தோடு இப்படி வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டானே, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் பாண்டியன் கிட்ட பேசாமல் இருந்திருந்தா கூட பழனி அங்கே பாண்டியன் வீட்டிலேயே சந்தோஷமாக இருந்திருப்பான். என் பையனுக்கு ஒரு நல்லது நடக்கும், சீக்கிரமாகவே நீங்கள் முத்துவேல் சக்திவேல் மூலமாக பழனிக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அவன் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டானே அப்படின்னு அப்பத்தா ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பழனி எடுத்த முடிவு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வருது. பழனி இப்போ இங்கே முத்துவேல் சக்திவேல் வீட்லேயும் இருக்க மாட்டேன்னு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாரு. இப்போ பழனி எங்கே இருக்காருன்னு கூட தெரியல அப்படின்ற எல்லாத்தையுமே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதை கேட்ட பாண்டியனால் தாங்க முடியல. என் பழனியை நான் என் பையன் மாதிரி பார்த்துக்கிட்டேன், அவனுக்கு நான் கல்யாணம் செஞ்சு வைக்கணும், எல்லா உரிமையோடையும் அவன் சந்தோஷமாக அவனை நான் வாழ வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே பழனியோட அம்மாவால் தான் இப்படி ஒரு முடிவெடுத்து அவங்க அண்ணங்க வீட்டில் போய் அவன் பழனி சந்தோஷமாக இருக்கட்டும்னு அனுப்பி வச்சா, பழனி என்னடானா என்னை பற்றியும் புரிஞ்சிக்காம அவங்க அண்ணன் வீட்லேயும் இருக்க மாட்டேன்னு அங்கேருந்தும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டானே. இப்போ பழனி எங்கே இருக்கான், எப்படி இருக்கான், என்ன செய்கிறான், எதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்தான்னு ஒன்றுமே புரியலையே. இதுக்காகவா பழனியை திட்டி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன்? பழனியை பற்றி யோசித்து இங்கே கண் கலங்கி போய் நிற்கிறாரு பாண்டியன். நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாது, பழனி நம்ம வீட்டிலேயே இருந்திருக்கலாம் போலயே அப்படின்னு சொல்லி அழுகிறாரு பாண்டியன். பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பாண்டியன் கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க, உடனே கோமதி அழுதுகிட்டே, இதுக்கு தானங்க சொன்னேன் பழனியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வேண்டாம், அவன் நிம்மதியாக இங்கே இருந்துட்டு போகட்டும், நாமளே அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொன்னால் நீங்கள் அதை எதையுமே புரிஞ்சிக்கல. இப்போ பாருங்க, எங்கள் அண்ணனுங்க பேச்சை கூட கேட்காம எங்கள் அண்ணனுங்க வீட்டில் இருக்க பிடிக்காம பழனி இப்போ எங்கேயோ கிளம்பி போயிட்டானா. பழனியவும் என்னையவும் நீங்கள் பிரிச்சுட்டீங்க. என் தம்பி பழனி இப்போ எங்கே இருக்கானோ, அவன் சாப்பிட்டானான்னு கூட தெரியலையே. இப்படி ஒவ்வொருத்தரும் பழனிக்கு தேவையில்லாத பிரச்சனையை செஞ்சிட்ருக்கீங்க. பழனியால் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருந்திருக்கோமே தவிர்த்து ஒரு நாளும் அவன் எங்களை கண்கலங்க வச்சதில்லை. ஆனால் இப்போ பழனி கண்கலங்கி நிற்கிறானே, இதுக்கு என்னங்க பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு அழுதுகிட்டே கோமதி பாண்டியன் கிட்ட கேள்வி கேட்குறாங்க. கோவத்தில் பாண்டியனை திட்டுறாங்க. எந்த பதிலும் பேச முடியாத இங்கே பாண்டியன் பழனிக்கு நல்லது செய்யணும்னு நினச்சேன், ஆனால் பழனி இப்படி ஒரு முடிவெடுப்பான்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு கண் கலங்கி இருக்காரு.